அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எப்படி ஒவ்வொரு சீசன்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல நம்மளுக்கு ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ, அந்தந்த சீசனை எங்கேயாவது வெளியூருக்கு போறதா இருந்தாலும் சரி, அந்தந்த சீசனுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதன் மீது நமக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுகிறது. அந்த மாதிரி ரமலான் என்று வந்தாலே நோன்பு சம்பந்தமான சட்டங்களை கேட்பதை விட ஜகாத் பற்றிய கேள்விகள் தான் அதிகமாக நம்முடைய சமுதாய மக்களிடத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நம் வீட்டு பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பிசினஸ்ல இருப்பவராக இருந்தாலும் சரி, பல ஆலிம்கள்கிட்ட தொடர்ந்து இந்த ஜகாத் பற்றிய கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய முழுமையான தெளிவான விஷயங்கள் இன்னும் இந்த உம்மத்திற்கு புரிய வைக்கப்படாததுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இப்போ இந்த ஜகாத் என்பது பணம் சம்பந்தப்பட்டது, கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்டது. அப்போ அதனால இதுல பெரும்பாலான நபர்களுக்கு சந்தேகம் அடிக்கடி ஏற்படுகிறது, வருடா வருடமும் ஏற்படுகிறது. ஒரு வருஷம் அவங்களுக்கு சொல்லி நம்ம கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டாலும் கூட அதே சந்தேகம் மீண்டும் அவர்களுக்கு வருகிறது. முதல் விஷயம், ஜகாத் என்பது இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளில் ஒன்று. அது செய்வது கட்டாயம், ஃபர்து. அதை யார் தவறவிட்டாரோ அவருக்கு தண்டனை நிச்சயமாக வழங்கப்படும், குற்றம் செய்தவரை போலாவார். இந்த ஜக்காத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே தங்கமும் வெள்ளியும் தான். இந்த தங்கம் எவ்வளவு இருந்திருந்தால் ஜகாத் ஒருவரின் மீது கடமையாகும் என்று பார்க்கிற பொழுது 87.48 கிராம்ஸ் இருந்ததுன்னா அவர் மீது கடமையாகிறது. அப்போ இன்னைக்கு ரேட்ல நம்ம பார்க்கும் பொழுது 6200 ரூபான்னு வச்சுக்கிறோம். ஒரு கிராம் 87.48 போட்டா எவ்வளவு வருது? 5,42,376 ரூபா மதிப்புள்ள தங்கம் ஒரு வருடம் முழுவதும் தன்னுடைய சொத்தின் பெயரில் யார் வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு தங்கத்திலே 2.5% மட்டுமே ஜகாத். அதுல 2.5% நம்ம போட்டோம்னா 13,559 நாம ஜகாத் கொடுக்க வேண்டிய தொகையாக இருக்கிறது. அவ்வளவுதான், வெரி சிம்பிள். இப்ப இதுலயே ஒரு சில பேர் 100, 95, 98 அந்த மாதிரியான கிராம்கள் வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம போட்ட இந்த கணக்கு மாதிரியே இதனுடைய மொத்த தொகையை கொண்டு வந்து 2.5% பர்சன்டேஜ் நம்ம போட்டோம்னா அதனுடைய தொகை நமக்கு வந்துடும். இதுல நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், இப்ப 87.5 கிராம் வந்து கடமையாகுது, ஒருத்தர்கிட்ட 95 கிராம் இருக்கு, ஓகேங்களா? இப்ப இந்த 87.5 கிராம நீக்கிட்டு மீதி இருக்கிற இந்த சொச்ச நகைக்கு மட்டும்தான் ஜகாத் கொடுக்க வேணும் அப்படின்னு ஒரு இல்லாத புரிதலை இன்று இந்த சமுதாயத்தில் சிலர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல நிசாப் என்று சொல்லக்கூடிய ஜகாத்தின் அளவு 87.48 என்கிற இந்த எண்ணிக்கையை நீக்கி மற்றவைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம் அல்ல, ஒட்டுமொத்த நகைக்குமே தான் கொடுக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். வெள்ளியை பொறுத்தவரை 612.36 கிராம், இது யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு ஜகாத் கடமையாகும். இன்னைக்கு வெள்ளியினுடைய ஒரு கிராம் விலை 80 ரூபாய் இன்ட்டு 612.36, 48,988. இந்த தொகையில் 2.5% போட்டோம்னு சொன்னா 1224 ரூபா 50 காசு வருது. 1225 ரூபான்னு வச்சுக்கலாம் நம்ம ரவுண்டா. இது வெள்ளிக்குரிய ஜகாத் ஆகும். இப்போ இதுல சந்தேகம் இதுவரைக்கும் யாருக்கும் கிடையாது. இப்போ எவ்வளவு நிசாப் இருக்குதோ, நிசாப்னா தங்கத்தினுடைய ஜகாத் கடமையாகக்கூடிய இந்த அளவு, வெள்ளியில நிசாப்னா வெள்ளியில ஜகாத் கடமையாகக்கூடிய இந்த அளவு, இந்த அளவிற்கு மேல் எவ்வளவு வருகிறதோ அதனுடைய மொத்த தொகையை இன்றைய விலையுடன் ஒப்பிட்டு அந்த மொத்த விலையை 2.5% அதுதான் நாம் ஜகாத் கொடுப்பதற்கான தொகையாக இருக்கிறது. இதுல எதையும் நம்ம மைனஸ் பண்ணவே கூடாது. இது பேசிக்கா ஜகாத்தினுடைய கணக்கு எப்படி செய்யறதுன்றதுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرام، فلب.